மண்டலம் 18 இன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேரா AI zone officer communication JC Alan Bridget சார்பாக உங்கள் முன் நான் வந்திருக்கின்றேன். 2024ஆம் ஆண்டின் ASPAC ஜூன் 6 முதல் 9ஆம் தேதி வரை கம்போடியாவில் வைத்து நடைபெற இருக்கின்றது. ASPAC 2024 இல் பங்கேற்க JCI India சார்பில் 30,000 ரூபாய் மானியத் தொகையாக கிளை இயக்கத் தலைவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதை பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகின்றோம். மண்டல செய்திகள். மண்டல அளவிலான பேச்சு பயிற்சி Effective Public Speaking சிவகாசி, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராம்நாட், நாகர்கோயில், தென்காசி, கடையநல்லூர், கோவில்பட்டி ஆகிய 10 இடங்களில் வைத்து வரும் 18 பிப்ரவரி அன்று நடைபெற இருக்கின்றது. கடந்த வாரம் பிப்ரவரி 11 அன்று குற்றாலம் கிரேன் ராயல் ரிசார்ட்டில் வைத்து மண்டலம் 18 இன் JAC எனும் ஜெசிஸ் அலும்னி கிளப் இன் மூன்றாம் ஆண்டு நிறுவல் மிகச்சிறப்பான முறையில் JCI சிவகாசி டைனமிக் கிளை இயக்கத்தின் உபசரிப்பில் நடைபெற்றது. Jc HGF. C. Ramesh அவர்கள் JAC இன் 2024ஆம் ஆண்டின் மண்டல தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஜெசிஸ் அலும்னி கிளப் இன் தேசிய தலைவர் JFS R. Anbazhagan மற்றும் தேசிய துணைத் தலைவர் JC KS குமரா ஆகியோர் விழாவில் பங்கேற்று மண்டல தலைவர் மற்றும் மண்டல ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்களை பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார்கள். இந்நிகழ்வில் மண்டலம் 18 இன் மண்டல தலைவர் JFM K.S. Shibi பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். மீண்டும் அடுத்த வாரம் புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சேரா AI.